ஆண்களுக்கு தூங்கிக் கொண்டிருக்கும் போது திடீரென்று அவர்களை அறியாமலேயே விந்து வெளியேறும். இப்படி விந்து வெளியேறுவதற்கு காரணம் என்னவாக இருக்கும் என்று கேட்டால், எப்போதும் உடலுறவு குறித்த எண்ணத்துடன் இருப்பது என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையில் அதற்கும் உடலுறவு பற்றிய எண்ணத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது ஒரு அசாதாரண நிகழ்வா, ஆரோக்கியமற்றதா என்று பலருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். ஆனால் இது சாதாரணம்தான். பெண்களுக்கும் இந்நிகழ்வு ஏற்படுமா என்ற கேள்வி சில ஆண்களுக்கு எழும். அவர்களுக்கும் நிகழும், ஆனால் அது அரிதாகவே. இப்போது தூக்கத்தில் விந்து வெளியேறுவது குறித்த சில உண்மைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். தூக்கத்தில் விந்து வெளியேறுவது என்பது அனைவருக்குமே நிகழும் என்று கூற முடியாது. சிலர் இந்நிகழ்வை சந்தித்து இருக்காமல் கூட இருக்கலாம். மேலும் உடல்நல நிபுணர்கள் இந்நிகழ்வு ஓர் சாதாரணமான ஒன்று எனவும் இது நிகழ்ந்தால் அஞ்ச வேண்டிய அவசியமில்லை என்றும் கூறுகின்றனர். ஆண்கள் பருவமடையும் போதுதான் இனப்பெருக்க மண்டலத்தில் விந்தணு உற்பத்தி செய்யப்படும். எனவே ஆண்கள் பருவமடைந்த ஆரம்ப காலத்தில் இந்நிகழ்வை அடிக்கடி சந்திக்கக்கூடும். தூக்கத்தில் விந்து வெளியேறுவதை நம்மால் கட்டுப்படுத்த முடியாது. எனவே இதனை தடுப்பதற்கான வழிகளை தேடி முயற்சிக்க வேண்டாம். சொல்லப்போனால் இதுவும் ஓர் ஆரோக்கியமான நிகழ்வுதான். தூங்கும் நிலையும் தூக்கத்தில் விந்து வெளியேறுவதற்கு காரணமாகும். அதுவும் குப்புறப்படுக்கும் போது ஆண்குறி படுக்கையுடன் உராய்ந்து விந்துவை வெளியேற செய்கிறது. சுய இன்பம் காண்பது இதற்கு ஒரு நிவாரணியாக இருக்கும் என சில ஆதாரங்கள் கூறுகின்றன. விந்து பையானது நிரம்பி இருப்பதால் தான் தூக்கத்தில் விந்து வெளியேற்றப்படுகிறது. ஆனால் சுய இன்பம் அனுபவிப்பதால் இப்பிரச்சனை இருக்காது. சர்வே ஒன்றில் 39% பெண்கள் தங்களின் வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்நிலையை சந்தித்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. உடலில் வெப்பம் அதிகரித்தாலோ அல்லது தூக்கமின்மையால் அவஸ்தைப்பட்டாலோ அவர்களுக்கு தூக்கத்தில் விந்து தானாக வெளியேறும். வேண்டுமானால் கவனித்து பாருங்கள். 80% ஆண்கள் தங்களின் வாழ்நாளில் குறைந்தது ஒரு முறையாவது தூக்கத்தில் விந்து வெளியேறும் நிகழ்வை சந்தித்திருப்பதாக ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளது.